ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த ஒரு தகவலை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். பொதுவாகவே பெண்களின் திருமணத்திற்காக வரதட்சணையாகவோ சீதனமாகவோ தரக்கூடிய பொருட்கள், அதாவது தங்கமாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா பணமாக இருக்கலாம். அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரை கொடுத்துட்டு தான் வராங்க. நம்ம யாராவது யோசிச்சிருப்போமா, பெண்ணின் பெற்றோர்கள் எதற்காக திருமணத்தின் போதோ திருமணம் நடந்து முடிந்த பிறகோ பெண்ணிற்கு இந்த மாதிரியான சீதனங்கள் தரதை பத்தி? அவ்வளவு ஏன், நம்ம பார்க்கக்கூடிய சினிமாக்கள்ல கூட இந்த மாதிரியான கேள்விகள் நிறைய வந்திருக்கும். ஆனாலும் இது வரைக்கும் தெளிவான பதில்கள் யாருக்கும் கிடைக்கல அப்படின்னே சொல்லலாம். இது தொடர்பான ஒரு வழக்கு தான் நீதிமன்றத்துக்கு வந்திருக்குது. அதற்கு நீதிமன்றம் என்ன உத்தரவு போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். மனைவிக்கு அவரது குடும்பத்தினர் கொடுக்கும் நகை, பணம் உள்ளிட்ட சீதனங்கள்ல கணவர் எந்தவித உரிமையும் கோர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்காங்க. பெண்களுக்காக இந்த சீதனம் வழங்கப்பட்டு இருந்தாலும் பெரும்பாலான சூழ்நிலைகள்ல தன் குடும்பங்களுக்கு மட்டுமே இதை பயன்படுத்துவாங்க. நம்ம நீதிமன்றம் பல விசித்திரமான வழக்குகளை பார்த்து தீர்ப்பும் அளித்திருப்பாங்க. ஆனா இந்த வழக்கு அதிலையும் வேறுபட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெண் தன்னுடைய கணவர் தன்னுடைய நகைகளை முறைகேடாக பயன்படுத்தி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுத்திருக்காங்க. அதற்கு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பெண்ணிடம் எடுத்த தங்கத்திற்கு ஈடாக 25 லட்சத்தை அவருக்கு இழப்பீடாக வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபருக்கு நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. மனைவிக்கு வரும் சீதனத்தை அவர்களிடமே தருவது கணவன்மார்களின் தார்மீக கடமை அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வழக்கை பத்தி விரிவா பார்க்கலாம். திருமணத்தின் போது தனது குடும்பத்தினர் தனக்கு 89 சவரன் தங்க நகைகளையும் ரூபாய் 2 லட்சத்துக்கான காசோலையையும் சீதனமாக வழங்கியதாக அந்த பெண்ணு சொல்லியிருக்காங்க. தங்க நகைகளை பத்திரமாக வைப்பதாக சொல்லிட்டு அந்த பெண்ணிடமிருந்து நகைகளை எல்லாம் வாங்கியிருக்காரு கணவர். மேலும் நகைகளை அவர் தன் தாயிடம் கொடுத்திருக்காரு. இது குறித்து அந்த பெண் கேட்டதற்கு, என் தாயிடம் இருந்தால் மட்டுமே தான் பத்திரமாக இருக்கும் அப்படின்னு சமாதானம் செஞ்சிருக்காரு. இருந்தாலும் தனது கணவரும் மாமியாரும் தனக்கு சீதனமாக வந்த நகைகளை விற்று அவர்களின் கடன் உள்ளிட்ட பொருளாதார சிக்கல்களை தீர்க்க பயன்படுத்தி கொண்டனர் என்பதே அந்த பெண் தொடர்ந்த வழக்கு. கடந்த 2011ஆம் ஆண்டு இந்த வழக்கை விசாரித்த குடும்ப நல நீதிமன்றம் பெண்ணின் தங்க நகைகளை கணவரும் அவரது தாயாரும் முறைகேடாக அபகரித்தது நிரூபிக்கப்பட்டதாக தீர்ப்பளிச்சிருந்தாங்க. இருந்தாலும் கணவர் சார்புல மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்குது. அதுல தங்க நகைகளை முறைகேடாக பயன்படுத்தியதை அந்த பெண் சரிவர நிரூபிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கீழமை நீதிமன்றத்தின் தீர்ப்பை கேரளா உயர் நீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சிருக்குது.
இருந்தாலும் அந்த பெண் கேரளா ஹைகோர்ட் தீர்ப்பை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுல மேல்முறையீடு செஞ்சிருக்காங்க. அதை விசாரித்த போதுதான் சுப்ரீம் கோர்ட் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்குது. பெண்ணுக்கு அவரது குடும்பத்தினர் வழங்கும் சீதனம் என்பது அந்த பெண்ணின் சொத்தாகவே கருதப்படும் என்றும் அதுல கணவனுக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லை என்பதை உச்ச நீதிமன்றம் தெளிவுபடுத்தி இருக்குது. மேலும் கேரளா ஹைகோர்ட் தீர்ப்பையும் உச்ச நீதிமன்றம் விமர்சித்தது. திருமணத்துல நம்பிக்கையும் பரஸ்பர புரிதலும் அவசியம் என்றும் ஒரு பெண் தன் கணவனை ஆரம்பத்திலே இருந்தே நம்பவில்லை என்று கருதுவது சாத்தியமில்லை என்றும் நீதிமன்றம் குறிப்பிட்டது. இதை புரிந்து கொள்ளாமல் ஹைகோர்ட் தீர்ப்பு அளித்துள்ளதாகவும் உச்ச நீதிமன்றம் தெரிவித்திருக்குது. அந்த பெண் திருமணமாகி கணவன் வீட்டிற்கு சென்ற போது நகைகளை எடுத்து சென்றது புகைப்படங்கள் மூலயமா நிரூபிக்கப்பட்டுள்ளது என்றும் உச்ச நீதிமன்றம் தெரிவிச்சிருக்குது. இந்த சம்பவம் நடந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டதாலும் பணவீக்கத்தை கருத்தில் கொண்டும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 142வது பிரிவின் கீழ் 79 சவரன் தங்கத்திற்கு நிகராக ரூபாய் 25 லட்சத்தை இழப்பீடாக வழங்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்குது.